வணக்கம். இந்த எல்லாருக்குமே ஒரு வித சந்தேகம். இது இந்த காலகட்டத்தில நெறைய பேருக்கு இது மாரி ஒரு சந்தேகம் வந்திருக்கு. அறிவியல், ஆன்மீகம் 2ல எதுதான் பெஸ்ட்டு? சில பேர் வந்து நாத்திகவாதிகளா இருக்காங்க. சில பேர் வந்து ஆத்திகவாதிகளா இருக்காங்க. பகுத்தறிவு சில பேர் பேசுறாங்க. அறிவியல் படி தான் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதில வந்து கடவுள வழிபடணும், வழிபடக்கூடாது அப்படிங்கிறது ஒவ்வொருவரோட தனிப்பட்ட கோட்பாடுகள், அவர்களுடைய விருப்பம். அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட, ஒருத்தவங்களோட நம்பிக்கைய வந்து நிச்சயமா நம்ம சீர்குலைக்கக்கூடாது. நம்ம ஜோதிடம் கூட அதுதான் சொல்லுது. கடவுள் நம்பிக்கைய வந்து சீர்குலைக்கிறப்ப, அதுக்கான பாதிப்புகள அவங்க நிச்சயமா சந்திக்க நேரிடும். கடவுள் நம்பிக்கைய சீர்குலைக்கிறப்ப அவங்களோட 7ஆம் இடம் மற்றும் 9ஆம் இடம் சார்ந்து நிறைய பிரச்சனைகளை அவர்கள் எதிர்கொள்வார்கள். மற்றபடி இப்போ பொதுவா அறிவியல், ஆன்மீகம் 2 என்னதாங்க சொல்லுது? அத பத்தி என்னுடைய புரிதல், என்னுடைய பார்வைய நான் உங்களுக்கு சொல்றேன். இதுல 2ல எது பெஸ்ட்டு? எது வந்து உயர்ந்தது, சிறந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க உயர்ந்தது, சிறந்தது அப்படிங்கிறத காட்டிலும் அதோட ஆழமான தன்மைகள வந்து நம்ம ஃபர்ஸ்ட்டு தெரிஞ்சுக்கணுங்க. ஆன்மீகங்கிறது என்னன்னா, ஆன்மாவை பற்றி அறிதல். ஆன்மான்னா என்ன? நம்மளோட முதல் பிறப்பு. ஏன்னா நம்ம எங்கேருந்து வந்தோம்? தன்னை அறிதல்னு சொன்னாங்க. நான் யாரு? நான் எங்கேருந்து வந்தேன்? என்னோட சுயம் தான் என்ன? நான் ஏன் இப்படியெல்லாம் பிறப்பெடுத்துட்டு இருக்கேன்? எனக்குன்னு குடும்பம், குழந்தைகள், என்னை சார்ந்த சமுதாயம், இதெல்லாம் வந்து எனக்குன்னு அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் எப்படி தான் அமைஞ்சிச்சு? அப்படிங்கிற கேள்வி வந்து அனைவருக்குமே நிச்சயமா எழணும். இதை பற்றிய ஒரு புரிதலை கொடுக்கறதுக்கு தான் ஆன்மீகம் இருக்குங்க. நீங்க உயர் ஆன்மீகம் போனீங்கன்னா, அந்த நிலையை அடைவீங்க. இதெல்லாம் ஒரு படிப்படியான ஒரு நிலைகள். அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, நம்மளோட அறிவை மேம்படுத்திக் கொள்ளுதல். அதாவது புதுசா ஒண்ணு கத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் அறிவியல் சொல்லக்கூடியது. இப்ப சற்று உற்று நோக்கி பார்த்தோம்னா, இந்த ஆன்மீகம், அறிவியல், வாழ்வியல், ஜோதிடம் இது எல்லாமே வேறு வேறு கிடையாதுங்க. இதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா, ஐன்ஸ்டீன் கூட அவரோட பிரபஞ்ச விதி கோட்பாடு மூலமா நிறுவ பார்த்தாரு. அதாவது அவர் என்ன சொன்னாரு? ஐன்ஸ்டீனா இருக்கட்டும், ஸ்டீஃபன் ஹாக்கிங்கா இருக்கட்டும், இது மாதிரி பல்வேறு விஞ்ஞானிகள் வந்து இந்த பிரபஞ்ச விதி கோட்பாடு மூலமா இந்த பிரபஞ்சத்தையும், நம்மளோட வாழ்வியல், அறிவியல் எல்லாத்தையுமே ஒரு விதி கோட்பாடு, ஒரு ஃபார்முலாக்குள்ள அடக்கிடலாமா? இப்படி தான் நம்மளோட வாழ்க்கை அப்படின்னு கொண்டு வரலாமான்னு அவங்க வந்து எவ்வளோ முயற்சி செஞ்சாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அவங்க என்ன சொன்னாங்க? இந்த உலகம் வந்து பஞ்சபூதங்களால ஆனது. இந்த பஞ்சபூதங்கள் வந்து ஒரு 5 எலிமெண்ட்ஸ். அதில் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா, நிறை, ஆற்றல், வெளி, காலமாக இருக்குது. அதாவது mass, energy, space and time அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ ஆன்மீகம் என்ன சொல்லுது? நீங்கள் சொல்கிறது தான்ப்பா மாஸ், எனர்ஜி, ஸ்பேஸ், டைம். இதுதான் வந்து நம்மளோட உடலாகவும், மனமாகவும், நிகழ்வாகவும், காலமாகவும் மாறிக்கொண்டே இருக்கு அப்படிங்கிறத அறிவியல் சொல்லுது. ஆன்மீகம் சொல்லுது. அறிவியல் சொல்லக்கூடிய கோட்பாடுகள். இதை வந்து நீங்கள் டீப்பாக கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா புரியும். நிறைங்கிறத உடலோடையும், ஆற்றல்ங்கிறத நம்மளோட மனதோடையும், வெளிங்கிறத நம்மளோட நிகழ்வோடையும், ஸ்பேஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு நடக்கக்கூடிய படைப்புகள், நிகழ்வுகளோடையும், டைம்ங்கிறது வந்து தான் நம்மளோட கால தூரம், காலநிலையை பொறுத்து மாறக்கூடிய தன்மைகளையும் குறிக்கிறது. இது வந்து ஒரு சுழற்சி மாறிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத ஆன்மீகம் சொல்லுது. அறிவியல் என்ன சொல்லுது? இது வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு பயணம், நீண்ட பயணம் அப்படின்னு சொல்லுது.
ஆன்மீகம் என்ன சொல்லுது? இது அப்படி கிடையாது. இது ஒரு சுழற்சி. இந்த சுழற்சியில மாட்டிக்காம, இது ஒரு மாயை மாரி இருக்கு. இது வந்து நீங்க புரிஞ்சுக்கிட்டு, இந்த அறிவை புரிஞ்சுக்கிட்டு, தன்னை பற்றிய உணர்தல், தன்னை பற்றிய அறிவை தெரிஞ்சுக்கிட்டு, நீங்க ஒரு அமைதியா ஒரு நிலையில, இறைநிலையோட உயர்ந்த நிலையில ஐக்கியமாயிருங்க அப்படின்னு ஆன்மீகம் சொல்லுது. இப்போ ஆன்மீக கலைகள், இப்போ கோயிலுக்கு போகிறோம், வழிபடுறோம். நம்ம வந்து காவடி எடுக்கிறதா இருக்கட்டும், பாத யாத்திரை போகிறதா இருக்கட்டும், தீப்பந்தம் மிதிக்கிறதா இருக்கட்டும், இது மாதிரி நிறைய ஆன்மீக ஈடுபாடுகள் வந்து நம்ம எல்லாருக்குமே இயல்பாகவே இருக்கும். பால் குடம் எடுப்பாங்க. நீண்ட தூரம் பயணங்கள் வந்து ஆன்மீகத்தில் இருக்கும். அதே மாதிரி புனித யாத்திரையாக இருக்கட்டும், புனித நீர்த்தலங்களில் வழிபடுறதா இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் இயற்கையோட நம்மளை கனெக்ட் பண்ணிக்கிறது தான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளை சம சீர்நிலைப்படுத்துறதுக்காக தான். நம்மளோட உடல், மனதை சரியான சமநிலையில் பேணி காப்பதற்கு தான் இந்த ஆன்மீகத்தோட உண்மையான இறுதியான நோக்கமாக இருக்கும். நம்ம கடவுளை வழிபடுறோம்ல, அவங்க எல்லாருமே வந்து சக்தி நிலையில மேம்பட்டவங்க. எல்லாருக்குமே வந்து பஞ்சபூத உடல்கள் இருக்குங்க. கடவுள் வந்து பஞ்சபூத உடல்களை கொண்டவங்க தான். அவங்களுக்குன்னு physical energy body, emotion, genetic intelligence, wisdom, அதான் அன்னமய, பிராணமய, மனோமய, ஆனந்தமய, விஞ்ஞானமய கோஷம்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி கடவுள்னாலே அது ஒரு மிகப்பெரிய சக்தி. அவங்கள்ட்ட ஆரா வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அவங்கள்ட்ட நீங்கள் போய் நீங்கள் வேண்டி வழிபட்டாலே நீங்கள் நினைச்சதை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சில பேர் வந்து அவங்க காலங்காலமாக இங்கே வாழ்ந்திருப்பாங்க. அவங்க வந்து ஒரு நிலையில சமாதி அடைஞ்சிருக்கப்ப, அவங்கள போய் வழிபடுறப்ப அவங்களோட தேவைகள், அவங்க சில பேர் என்ன அவங்க வாழ்க்கையில் வந்து புகழ் பெறணும்னு நினைப்பாங்க. அப்படி ஒரு சமாதி நிலை அடையிறப்ப அவங்கள்ட்ட போகிறப்ப நம்மளுக்கு அவங்களோட அந்த எனர்ஜியில் வந்து நம்ம அப்சர்வ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நம்மளுக்கு புகழ் கிடைக்கும், வேலை கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும். நம்மளை சார்ந்து மேம்படுத்திக்கிறதுக்கு நிச்சயமாக கடவுள் வழிபாடு கண்டிப்பாக உதவும். அவங்கள நினச்சி வழிபடுறப்ப, நம்மளோட குலதெய்வத்தை நினச்சி வழிபடுறப்ப கண்டிப்பாக நம்மளுடைய தேவைகள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். அவர்களுக்கு பிடிச்சதை படைச்சு நீங்கள் வழிபட்டு பாருங்கள், அது நிச்சயமாக உங்களுக்கு கிடைச்சே தீரும். இதுதாங்க நியதி. இதைத்தான் இன்னைக்கு நவீன உலகம் வந்து மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கு, விசுவலைசேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க, அஃபர்மேஷன் சொல்ல சொல்கிறாங்க. இதை தான் நம்ம மந்திரம் சொல்கிறோம். நம்ம வந்து ஓம் சாண்டிங்காக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது ஸ்ரீராம்னு எழுதுறதா இருக்கட்டும், இது எல்லாமே என்னென்னா ஆன்மீகத்துலேருந்து வந்தக்கூடிய டெக்னிக்ஸ் தான். இன்றைக்கி வந்து நியூ டெக்னிக்ஸ்னு என்னென்னமோ பண்ணுறாங்கல்ல, இது எல்லாமே வந்து நம்ம ஆன்மீகத்தோட அந்த வழியில் வந்தது தான். இது யாருமே எதுவுமே புதுசாக கொண்டு வரல. ஆன்மீகம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு முடிவை கொடுத்துருது. இது இப்படி தான் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் கொடுக்கும். நான் அறிவியல் வந்து ஒரு முடிவே இல்லைங்க. அது கற்றுக்கிட்டு இருந்தாலும் அது அடுத்து என்ன அடுத்து என்னங்கிறத தான் பார்க்கும். நெக்ஸ்ட்டு டைமென்ஷன் என்ன, அடுத்த பரிணாமம் என்ன, அடுத்த பரிமாணம் என்ன அப்படிங்கிறத தேடிக்கிட்டே இருக்கக்கூடியது தான் அறிவியல். இல்லை உங்களுக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கவே கிடைக்காதுங்க. நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். ஆன்மீகம் வந்து எல்லாத்துக்கும் ஒரு நிம்மதியை கொடுத்துருது, ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருது. இது இப்படி தான் வாழ்க்கை, இவ்வளோ தான் அப்படிங்கிறத வந்து கட்டன் ரேட்டாக சொல்கிறது தான் ஆன்மீகம். நம்ம ஏற்கனவே கற்பனை செய்யாத ஒன்று, நம்ம இது வரைக்கும் பார்க்காத ஒன்று நம்மளால் கற்பனை செய்ய முடியுமானா முடியாது. அதே மாதிரி நம்ம கற்பனை செய்யாத ஒன்று இந்த பிரபஞ்சத்தில் நிகழவும் முடியாது. நம்ம இது வரைக்கும் புரியுதுங்களா? நம்ம ஒரு கற்பனையே பண்ணல, அந்த விஷயம் வந்து நடந்துருமானா கண்டிப்பாக அது நடக்காது. நம்ம பார்க்குற ஒன்று ஏற்கனவே கற்பனை பண்ணி தான் இருக்கணும். இது ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிளிக், ஒன்றுக்கு ஒன்று கனெக்டட். இது வந்து இந்த மாயை சுழற்சியை வந்து ஆன்மீகம் வந்து நல்லா உணர்ந்திருக்கு.
இதில் வந்து ஆன்மீகம் என்ன சொல்லுது, இந்த மாயை சுழற்சி இப்படி தான், இதை புரிஞ்சுக்கிட்டு அமைதி அடைஞ்சிருங்க அப்படிங்கிறத ஆன்மீகம் சிறப்பாக கற்று தருது. அதுக்காக நீங்கள் அமைதி அடைஞ்சிட்டு இப்போவே சன்னியாசம் போயிடணுமா அப்படிங்கிறது கிடையாது. உங்களோட வாழ்வியல் தேவைகள், கடமைகள், உடல் சார்ந்த பற்றுக்கள் இருக்கும். அந்த பற்றுக்களை நீங்கள் நீக்கிற வரைக்கும் உங்களோட ஆன்மீக பயணத்துக்கு ஒரு முடிவு கிடைக்கவே கிடைக்காது. உங்களோட தேவைகளை, உங்கள் குடும்பம் சார்ந்த மற்றும் சமுதாயம் சார்ந்த சில தேவைகள், கடமைகளை நீங்கள் நிச்சயமாக நிறைவேற்றணும். ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் வந்து அதில் ஒரு திருப்தி கிடைச்சிருங்க. அந்த திருப்தியிலேருந்து நீங்கள் வந்து அடுத்த ஆன்மீக பயணத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். அங்கே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தப்பிச்சுக்குவீங்க. உங்களுக்கு ஆன்மீகத்தோட ஒரு பாதை வந்து உங்களுக்கு காண்பிக்கப்படும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இப்போ ஃபேமிலியில் இருக்கிறப்ப இப்போவே நான் ஆன்மீகம் போகிறேன் அப்படின்னா, உங்களோட கடமையிலேருந்து நீங்கள் விலகுறப்ப அதுக்கான பதிவுகள் உங்களுக்கு உடல்லேயே அந்த பதிவுகள் இருக்கும். நீங்கள் இப்போ போயிட்டு நீங்கள் ஆன்மீக பயணம் பண்ணாலும் உங்களுக்கு மன திருப்தி கிடைக்காது. அதுலேயும் நீங்கள் இன்வால்வ் ஆக முடியாது. அப்படியே நீங்கள் பண்ணாலும் அடுத்த பிறவி கண்டிப்பாக நீங்கள் எடுத்து ஆகணும். அதனால் உங்களுக்கு எப்போ திருப்தி கிடைக்குதோ, வாழ்க்கையில் இதுக்கு மேலே அனுபவிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு நினைக்கிறப்ப நீங்கள் ஆன்மீக பாதையை எடுத்துக்கிறது தான் சிறப்பான ஒரு வழியாக இருக்கும். இப்போ அறிவிக்கிறது ஒரு விதமான வளர்ச்சியை தரும், இல்லைன்னு சொல்லுங்க. வளர்ச்சினா என்ன? நம்ம வந்து இந்த நிறைய ஆற்றல் வெளிக்காலம், இந்த எனர்ஜி வந்து வேறு வேறு ஃபார்மில் காமிச்சிக்கிட்டே இருக்கிறது தான். ஆனால் இந்த வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி நம்ம சமநிலையை பேணி காக்கணும்ல. நம்மளோட உடல் மன சமநிலை வந்து அந்த வளர்ச்சிக்கு ஈக்குவலாக நம்ம வந்து பேணி காக்கணும். இன்றைக்கி வந்து பெரிய பெரிய தொழில்நுட்பம் வந்துருச்சு, ஏஐ டெக்னாலஜிஸ் வந்துருச்சு, குவாண்டம் மெக்கானிக்ஸ் எல்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஓகே, அதுக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல், அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரொடக்ஷன்ஸ் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ பொல்யூஷன்ஸ் எல்லாம் வந்துருச்சு, கெமிக்கல்ஸ் நிறையா வந்து அந்த இந்த பிளாஸ்டிக்ஸ் இது மாதிரி நிறையா வந்து சமூகத்தை சீரழிக்கக்கூடிய, இயற்கையை சீரழிக்கக்கூடிய தன்மைகள் நிறையா வந்துருச்சு. அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் உடலால் நீங்கள் தயார்படுத்திக்கிட்டீங்களா? உங்கள் இன்றைக்கி வந்து எல்லாத்துக்குமே மாத்திரை மருந்து தானே தீர்வாக இருக்குது. ஒரு காலத்தில் வந்து இப்போ நான் சொல்ல ஒரு 200 இயர்ஸ் பிஃபோர் பாருங்கள், நம்மளோட சமுதாயம் நல்லா தான் இருந்துச்சு. ஜெனட்டிக்கலாக வந்து அது பெஸ்ட்டு அப்படி தான் இருந்தோம். இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாத்துக்குமே மாத்திரை மருந்து இல்லைன்னா ஒன்றும் எனக்கு தெரிஞ்சு இப்போ உள்ளவங்க வந்து டெய்லியும் they are addicted to medicines. ஒரு சாப்பிடாம, மாத்திரை சாப்பிடாம எந்த செயல்பாடுகளையும் அவங்களால ஈடுபட முடியல. அந்த அளவுக்கு உங்களை மாற்றிக்கிட்டீங்க. மருந்துங்கிறது உங்களை எப்படி அடிமைப்படுத்தி வச்சிருக்கு இந்த சமுதாயம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதனால உண்மையான ஆன்மீகம் அப்படிங்கிறது என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு அன்பை தாங்க போதிக்கும். நம்மளை வந்து உண்மை இறை ஆற்றல்னா என்ன, இறைநிலை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்மளை உணர வச்சு அந்த உயர் இறைவனுடைய நம்மளை வந்து இரண்டரை கலக்க வைக்கிறது தான் உண்மையான ஆன்மீகத்தோட நோக்கங்க. மிக்க நன்றி. இது எனக்கு தெரிந்த பதிவு. உங்களுக்கு இதில் மாற்று கருத்து இருக்கலாம், அது உங்களோட பார்வை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சந்தோஷம். மாற்று கருத்து இருந்தாலும் நீங்கள் வந்து உங்கள் இது சார்ந்த கருத்துக்களை வந்து நீங்கள் தெரிவிக்கலாம். மிக்க நன்றி. மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.